America இணங்கியது. பயங்கரவாத தலைவன் இந்தியாவிடம் ஒப்படைப்பு. சென்ற 2008ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதியன்று இந்தியாவின் வணிக தலைநகரான மும்பையில் பாகிஸ்தானில் இருந்து வந்த பயங்கரவாதிகள் தீவிர தாக்குதலை நடத்தினர். அப்போது ஆயுதம் ஏந்திய தீவிரவாதிகள் பாகிஸ்தானில் இருந்து கடல் வழியாக வந்து முதலில் சிறு குழுக்களாக பிரிந்தனர். வாகனங்களை கடத்திய அவர்கள் சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையம், மும்பையின் புகழ்பெற்ற Taj hotel, Oberoi Trident hotel, யூத கலாச்சார மையம் மற்றும் மருத்துவமனைகள் மீது திட்டமிட்டபடி தாக்குதல் நடத்தினர். மும்பையின் பல்வேறு இடங்களில் ஒரே நேரத்தில் நடத்தப்பட்ட இந்த தீவிர தாக்குதல்களில் 166 அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் பயங்கரவாத தடுப்புப் படையின் தலைவர் ஹேமந்த் கர்கரே, கூடுதல் போலீஸ் ஆணையர் அசோக் காம்தே, மூத்த போலீஸ் அதிகாரி விஜய் சலாஸ்கர் ஆகியோர் கொல்லப்பட்டனர். பயங்கரவாதிகள் பதுங்கியிருந்த இடத்திற்கு சென்று தாக்குதல் நடத்திய NSG commando படையைச் சேர்ந்த மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன் என்பவர் உயிரிழந்தார். இந்த தீவிரவாத தாக்குதல் இந்திய வரலாற்றில் நடந்த மிக மோசமான தாக்குதல்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இதனால் இந்தியா பாகிஸ்தான் இடையே உறவில் மிகப்பெரிய விரிசல்கள் ஏற்பட்டன. இந்தியா இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை மையமாக செயல்படும் லஷ்கர் இ தொய்பா அமைப்பு மீது குற்றம் சுமத்தியது. இதனை முதலில் பாகிஸ்தான் மறுத்தது. அதன்பின் இந்த தாக்குதலுக்கான திட்டம் பகுதியளவில் தங்களது நாட்டில் வகுக்கப்பட்டதாக ஒப்புக்கொண்டது. மேலும் பிடிபட்ட குற்றவாளியான அஜ்மல் கசாப் தங்கள் நாட்டு குடிமகன் என்று ஒப்புக்கொண்டது. பிடிபட்ட அஜ்மல் கசாப் 2012ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 21ஆம் தேதி தூக்கிலிடப்பட்டான். கசாப்பை தவிர மற்ற 9 பேரும் பாதுகாப்பு படையுடன் நடந்த மோதலில் கொல்லப்பட்டனர். ஆனாலும் இந்தியா இத்துடன் விட்டுவிடவில்லை. இந்த தாக்குதல்களுக்கு மூளையாக செயல்பட்ட பயங்கரவாத தலைவர்களின் பட்டியலை கொடுத்து அவர்களை தங்களிடம் ஒப்படைக்க தொடர்ந்து போராடி வந்தது. இந்நிலையில் இந்த தாக்குதலுக்கான திட்டத்தை வகுத்துக் கொடுத்த பாகிஸ்தான் வம்சாவளியைச் சேர்ந்த கனடா தொழிலதிபர் Tawwahhur Rana இந்தியாவின் வற்புறுத்தலால் சென்ற 2009ஆம் ஆண்டு America வில் பிடிபட்டார். இவர் பாகிஸ்தான் பயங்கரவாதி டேவிட் ஹெட்லியுடன் சேர்ந்து சதித்திட்டம் தீட்டியது தெரியவந்தது. எனவே கைதான பயங்கரவாதி Tawwahhur ராணாவை தங்களிடம் ஒப்படைக்க கோரி இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. குறிப்பாக 2014ஆம் ஆண்டு இந்தியாவில் மோடி அரசு பதவியேற்றதிலிருந்து இந்திய அரசு Tawwahhur Rana மீது தொடர்ந்து குறிவைத்து வந்தது. இதனையடுத்து America வில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் மாவட்ட நீதிமன்றம் Tawwahhur ராணாவை இந்தியாவிற்கு நாடு கடத்த சென்ற 2023ஆம் ஆண்டு மே மாதம் உத்தரவிட்டது. ஆனால் இந்த உத்தரவை எதிர்த்து பயங்கரவாதி Tawwahhur Rana சார்பில் கலிபோர்னியா மாவட்ட நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அதன்பின் அமெரிக்க அரசின் கோரிக்கையை ஏற்க மறுத்த நீதிமன்றம் Tawwahhur ராணாவை இந்தியாவிற்கு நாடு கடத்த தடை விதித்து உத்தரவிட்டது. என்றாலும் இந்தியாவின் வற்புறுத்தலை அடுத்து அமெரிக்க அரசு இந்த வழக்கை தொடர்ந்து நடத்தி வந்தது. இந்நிலையில் 2 நாட்களுக்கு முன் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க மேல்முறையீட்டு கோர்ட் அளித்த இந்த தீர்ப்பில் America இந்தியா இடையிலான குற்றவாளிகள் ஒப்படைப்பு ஒப்பந்தம் காரணமாக ராணாவை நாடு கடத்த நீதிமன்றம் அனுமதிக்கிறது. எனவே ராணாவை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறி தீர்ப்பளித்துள்ளது. இதனையடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக பயங்கரவாதி Tawwahhur ராணாவை இந்தியாவிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளில் America ஈடுபட்டுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. இவ்வளவு காலம் பாகிஸ்தானைச் சேர்ந்த இந்த பயங்கரவாதியை இந்தியாவிடம் ஒப்படைக்க America தயங்கி வந்தது. பல்வேறு காரணங்களை காட்டி காலதாமதம் செய்து வந்தது. இதற்கு காரணம் பாகிஸ்தான் மற்றும் கனடா அரசுகள் America விடம் உள்ள தனது செல்வாக்கால் இதற்கு முட்டுக்கட்டை போட்டு வந்தன. ஆனால் இப்போது புவிசார் அரசியல் மற்றும் பொருளாதார சூழ்நிலைகள் மாறியுள்ளன.
பாகிஸ்தான் இப்போது முன்பு போல செல்வாக்கில் இல்லை. அதே சமயம் உலக அரங்கில் இந்தியா மாபெரும் அளவில் முன்னேறி வருகிறது. குறிப்பாக உலக பயங்கரவாதம் குறித்து இந்தியா மட்டுமே இப்போது சர்வதேச தளங்களில் சப்தமாக பேசி வருகிறது. மூன்றாம் உலக நாடுகள் இந்தியாவுடன் நெருக்கமாகி வருகின்றன. இந்தியா இல்லாமல் எந்த துருவமும் இல்லை என்ற நிலை ஏற்பட்டுள்ள நிலையில் இப்போது America இந்தியாவின் கோரிக்கைக்கு இணங்கி ஒப்படைக்கும் முடிவுக்கு வந்துள்ளதாக புவிசார் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.